தமிழ்நாடு பார்மசி கவுன்சில் ஒன்பதாவது தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தமிழ்நாடு பார்மசி கவுன்சில் தேர்தல் பல ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் முறையாக விண்ணப்பம் அளித்து தற்போது பத்து வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். தேர்தல் நடத்தும் அதிகாரியாக தமிழ்நாடு பார்மசி கவுன்சில் பதிவாளர் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். நீண்ட காலங்களுக்கு பிறகு நடைபெறுவதால் இந்த தேர்தல் முறையாக சட்ட விதிகளின்படி நடக்க வேண்டும் என மருந்தாளுநர்கள் எதிர்பார்க்கிறார்கள். தமிழ்நாடு பார்மசி கவுன்சில் தேர்தலில் நமது தமிழ்நாடு அனைத்து மருந்தாளுநர்கள் முன்னேற்ற சங்கம் டாம்ஸின் சக்சஸ் டீம் சார்பாக களம் காணும் வெற்றி வேட்பாளர்கள். போட்டியிடும் ஒரே பெண் வேட்பாளர் சமூக சேவகி திருமதி ஜே மீனாட்சி அவர்களுக்கு வரிசை எண் ஐந்திலும், தொடர்ந்து மருந்தியல் துறைக்காகவும் மருந்தாளுநர்கள் நலனுக்காகவும் களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் சமூக சேவகர் மருந்தியல் புரட்சியாளர் திரு ஆர் மோகன் அவர்களுக்கு வரிசை எண் ஆறிலும் மருந்தாளுநர்கள் தங்களது வாக்கை செலுத்தி இருவரையும் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
மருந்தாள் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
மருந்தாளுநர் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த மருந்தாளுநர் சொந்தங்களே, நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நமது தமிழ்நாடு பார்மசி கவுன்சில் தேர்தலில் போட்டியிடும் ஒரே ஒரு பெண் வேட்பாளர் ஜே மீனாட்சி ஆகிய எனக்கு வரிசை எண் ஐந்தில் வாக்களித்து பெண்களின் பெருமையை காத்து வெற்றி பெறச் செய்யுமாறு மிக்க பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நான் தமிழ்நாடு அனைத்து மருந்தாளுநர்கள் முன்னேற்றச் சங்கத்தின் மாநில பொருளாளராக உள்ளேன். போதை ஒழிப்பு மற்றும் உணவு பாதுகாப்பு இயக்கத்தின் நிர்வாகியாகவும் உள்ளேன். மேலும் தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் விஜிலன்ஸ் கமிட்டியில் மாவட்ட கவுன்சிலில் பெருமைமிக்க பெண் உறுப்பினராக உள்ளேன். நான் கே கே மருந்தியல் கல்லூரியின் மாணவி என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே ஜே மீனாட்சி ஆகிய எனக்கு வரிசை எண் ஐந்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு மிக்க பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தமிழ்நாடு பார்மசி கவுன்சில் தேர்தலில் ஆர் மோகன் ஆகிய நான் வரிசை ஆறில் போட்டியிடுகிறேன். மருந்தாளர் சொந்தங்களாகிய நீங்கள் எனக்கு வாக்குகள் அளித்து பெருவாரி வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் தமிழ்நாடு அனைத்து மருந்தாளர் முன்னேற்றச் சங்கத்தின் மாநில தலைவராக உள்ளேன். மேலும் தமிழ்நாடு சிவில் சப்ளையின் விஜிலன்ஸ் கமிட்டி மெம்பராகவும் உள்ளேன். போதை ஒழிப்பு மற்றும் உணவு பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவராகவும் உள்ளேன். மக்களுக்கும் மருந்தாளருக்கும் தொடர்ந்து சேவை புரிந்து வரும் ஒரு சிறந்த சமூக சேவகர். நான் கே கே மருந்தியல் கல்லூரி மாணவன் என்பதில் பெருமை கொள்கிறேன். ஆகவே மருந்தாளர் சொந்தங்களாகிய நீங்கள் எனக்கு வரிசையின் ஆறில் வாக்களித்து ஆர் மோகனாக என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு மிக்க பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உங்கள் கோரிக்கைகளே எங்கள் வாக்குறுதிகள். இப்போ நம்ம வாக்களிக்கும் முறை பற்றி பார்ப்போம். இதுதான் கவர் ஒன்று. இந்த கவரானது மருந்தாளுநர்கள் இல்லத்திற்கு தமிழ்நாடு பார்மசி கவுன்சில் தேர்தல் நடத்தும் அதிகாரி அவர்களால் பதிவு தபால் மூலம் அனுப்பி வைக்கப்படும். இந்த கவர் ஒன்றுக்குள் கவர் இரண்டு, கவர் மூன்று, ஓட்டிங் பேப்பர் ஒன்லி என அச்சிடப்பட்டிருக்கும். மேலும் கவர் ஒன்றில் Form B instruction sheet, Form C voting paper, Form D declaration form ஆகியவை உள்ளே இருக்கும். அதில் இருக்கும் ஃபார்ம் பி இன்ஸ்ட்ரக்ஷன் ஷீட்டை நன்கு படித்துவிட்டு வாக்களிக்கவும். இப்போ வாக்களிக்கும் ஷீட் ஃபார்ம் சி, அதாவது ஓட்டிங் பேப்பர் வாக்குச்சீட்டு. வாக்குச்சீட்டின் பின்னால் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழிலும் ஆங்கிலத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த வாக்குச்சீட்டில் போட்டியிடும் பத்து வேட்பாளர்கள் பெயர்கள் இருக்கும். நீங்கள் வாக்கு சீட்டில் உள்ள வரிசை எண் ஐந்தில் ஜே மீனாட்சி அவர்களுக்கும், வரிசை எண் ஆறில் ஆர் மோகன் அவர்களுக்கும் அருகில் உள்ள கட்டங்களில் எக்ஸ் என்ற பெருக்கல் குறியை ப்ளூ கலர் பால் பாயிண்ட் பேனாவால் இடவும். இப்போ நம்ம இரண்டு வேட்பாளர்களுக்கு ஓட்டு போட்டாச்சு. ஃபார்ம் சி என்ற வாக்குச்சீட்டை ஓட்டிங் பேப்பர் ஒன்லி என அச்சிடப்பட்டிருக்கும் கவர் மூன்றில் வைத்து, இந்த கவர் மூன்றில் ஓட்டு ஷீட் இருக்கிறதா என உறுதி செய்துவிட்டு பசை போட்டு நன்றாக ஒட்டிவிடவும். பின்னர் ஃபார்ம் டி, டி ஃபார் டிக்ளரேஷனை எடுத்துக்கொள்ளவும். அதில் ஐ என்ற டேஷில் மருந்தாளுநர்கள் தனது பெயரை இனிஷியலுடன் எழுதவும். அடுத்ததாக ஆஃப் என்ற டேஷில் ரெஜிஸ்ட்ரேட் பார்மசிஸ்ட் என குறிப்பிடவும். பின்னர் கடைசியாக உள்ள டேஷில் மருந்தாளுநர்கள் தங்களின் பதிவு எண்ணை குறிப்பிடவும். பின்னர் வலது பக்கம் உள்ள சிக்னேச்சர் என்ற இடத்தில் மறக்காமல் கையொப்பம் இட வேண்டும். இல்லையேல் உங்கள் வாக்கு செல்லாத வாக்காகிவிடும். அட்ரஸ் என்ற இடத்தில் முகவரியை எழுதவும். டேட் என்ற இடத்தில் தேதியை குறிப்பிடவும். மேலும் இடது புறத்தில் உள்ள signed in the presence of என்ற இடத்தில் வீட்டிலோ அல்லது யார் முன்போ கையொப்பம் இடுகிறீர்களோ அவர்கள் இருவர் கையொப்பம் இட வேண்டும். இப்போ நம்ம இறுதி கட்டத்திற்கு வந்தாச்சு. அடுத்ததாக நாம் என்ன செய்ய போறோம்? நாம் ஓட்டிங் பேப்பர் வச்சு ஒட்டிய கவர் மூன்றையும் ஃபார்ம் டி டிக்ளரேஷன் பேப்பர் ஆகியவற்றை கவர் இரண்டில் வைத்து நன்றாக ஒட்டிவிட வேண்டும். பின்னர் கவர் இரண்டின் முன்பக்கத்தில் டூ என்ற இடத்தில் பார்மசி கவுன்சில் முகவரி அச்சிடப்பட்டிருக்கும். ஃப்ரம் என்ற இடத்தில் மட்டும் மருந்தாளுநர்கள் தங்களின் முகவரியை எழுதவும். பின்னர் இந்த கவர் இரண்டை பதிவு தபாலில் ரெஜிஸ்டர்டு போஸ்டில் மட்டுமே அனுப்பி வைக்க வேண்டும். கவர் ஒன்று மற்றும் ஃபார்ம் பி இன்ஸ்ட்ரக்ஷன் ஷீட்டை மருந்தாளுநர்களே வைத்துக் கொள்ளவும். நன்றி. நமது வேட்பாளர்களின் தமிழ்நாடு அனைத்து மருந்தாளுநர்கள் முன்னேற்ற சங்கம் டேர்ம்ஸ் சார்பில் உலக மருந்தாளுநர்கள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் எல்லோரும் கொண்டாடுவோம், போதை ஒழிப்பு உறுதி ஏற்போம் என்ற தலைப்பில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆன்லைனில் மருந்து மாத்திரைகள் விற்பதை தடை செய்ய வலியுறுத்தப்பட்டது. அதனுடன் மருந்தாளுநர்கள் பற்றிய விழிப்புணர்வு பேரணியும் நடத்தப்படுகிறது. எம்ஆர்பி மூலமாக பணியிடம் நிரப்பிட தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டு அரசு நிறைவேற்றியுள்ளது. தமிழ்நாடு பார்மசி கவுன்சில் தேர்தல் பல ஆண்டுகளாக நடைபெறாமல் உள்ளது. உடனே நடத்த நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைக்கப்பட்டது. கூட்டுறவுத்துறை மற்றும் மாநகராட்சி, நகராட்சியில் பணிபுரியும் மருந்தாளுநர்களை அவுட் சோர்சிங் முறையை ஒழித்து நிரந்தரமாக பணியமர்த்த கோரிக்கை வைக்கப்பட்டது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மாநகராட்சி டிபிஎச் உடன் இணைந்து பல தடுப்பூசி முகாம்கள் நடத்தப்பட்டது. மலிவு விலை மருந்தகம் தமிழ்நாடு அரசு மூலம் நடத்தி மருந்தாளுநர்களுக்கு பணிவாய்ப்பு வழங்க கோரிக்கை வைக்கப்பட்டது. அதனையும் தாயுள்ளம் கொண்ட தமிழ்நாடு முதலமைச்சர் முதல்வர் மருந்தகம் என்ற பெயரில் நிறைவேற்றி மருந்தாளுநர்கள் வாழ்வில் ஒளியேற்றினார். மாநகராட்சி பூங்காவில் மருத்துவ குணம் வாய்ந்த செடிகள் சங்கத்தின் சார்பில் நடுவதற்கு அனுமதி பெறப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு துறைகளுடன் இணைந்து இதுவரை நூத்தி எண்பத்தி ஒன்பது இலவச மருந்து மாத்திரைகளுடன் கூடிய மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளது. மருந்து மாத்திரைகளை மருந்தாளுநர்கள் தான் கையாள வேண்டும் என்ற மருந்தியல் சட்டத்தை நிலைநாட்டும் வகையிலும் மக்களிடம் மருந்தாளுநர்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நடத்தப்படுகிறது. மாதம் முப்பது நபர்களுக்கு இலவசமாக மருந்து மாத்திரைகளை தந்து கொண்டிருக்கிறோம். அரசு மருந்தியல் கல்லூரிகளை அதிகப்படுத்த கோரிக்கை வைக்கப்பட்டது. அரசு மருந்தியல் கல்லூரிகளில் பேராசிரியர்கள் பணியிடம் நிரப்ப கோரிக்கை வைக்கப்பட்டது. மருந்தாளுநர்களுக்கென்று நலவாரியம் அமைக்க கோரிக்கை வைத்தோம். மினி கிளினிக்கை மருந்தாளுநர்களுடன் கூடிய மேம்படுத்தப்பட்ட மினி கிளினிக்காக அமைக்க வலியுறுத்தினோம். மருந்தாளுநர்கள் புத்தக பயிற்சியிலும் மத்திய மாநில அரசு கல்வி நிலையங்களில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பற்றி பேசி வருகிறோம். மருந்தாளுநர்களே சிந்திப்போம், வாக்களிப்போம். வரிசை எண் ஐந்து மற்றும் வரிசை எண் ஆறு. மருந்தாளுநர்களே வாருங்கள், மருந்தால் இணைவோம், மாற்றத்தை உருவாக்குவோம். நன்றி.